ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். சரிங்களா? இப்போ நம்ம பொங்கல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு கட்டி முடிச்சதுக்கப்புறம் பொங்கல் தேவையான நைட்டே நான் எடுத்து வச்சிருவாங்க. அடுப்பு மணல் அடுப்பு கடியில் கொட்டி, ஏன்னா அந்த இடம்லாம் கருப்பாயிருமா, அதுக்கு அந்த மணல், விறகு, பனை ஓலை. பனை ஓலையில் மட்டும்தான் பொங்கல் வைக்கணுங்க, அதுதான் நல்லது. இதுதான் பனை ஓலைங்க. இந்த வருஷம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கிடச்சது பனை ஓலை. இல்லைன்னா எப்பவுமே விறகுல தான் வைப்போம். நீ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பூஜை சாமானும் அதே மாதிரி ரெடியாக எடுத்து வச்சிடலாங்க. பொங்கல் தேவையான சாமான்லாம் எடுத்து வச்சிடலாம். பூஜைக்கு தேவையானது பொங்கல் பானை, செம்பு, படி, இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. எல்லாமே ரெடியாக வச்சிருவேன். ஏன்னா காலையில் ஏதாவது ஒன்று மறந்துடுவோம். வச்சிருந்துட்டு பூ, பழம், தேங்காய், கரும்பு சக்கரை, வெல்லம், மஞ்சள் கொத்து எல்லாமே. பூஜை சாமான்லாம் வேறு வீட்டிலேருந்து நான் எடுக்க மாட்டேன். பூஜைக்குன்னு தனியாக வாங்கிட்டு வருவாங்க. இதில் மிச்சமாகிறது வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன் நான். ஏன்னா புதுசாகவே வாங்கிட்டு வந்து நான் பண்ணுவேன். வீட்டில் யூஸ் பண்ணுறது வந்து நான் பண்ண மாட்டேன். எடுத்து வச்சுக்கலாம். இதை முடிச்சு நம்ம கோலம் போட போயிடலாங்க. வாங்க. ஏன்னா நைட்டே கோலம் போட்டுருவேன், காலையில் நமக்கு டைம் இருக்காது கலர் கொடுக்குறக்கு. அதனால் நான் நைட்டே போட்டு வச்சுருவேங்க. போகலாம். பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆச்சுங்க. இப்போ தான் தேர் தேரில் வந்து பொங்க முட்டி கோலம் போடுறேன். சரிங்களா? போட்டு சாணியில் பெரட்டி எடுத்து தான் போடுற மாதிரி இருக்குது. மொத்தம் வச்சு போட முடியல. காலையில் எந்திரிச்சோன்னா முதல் வேலையாக கோலத்தை தான் வந்து பார்ப்பேன். ஏன்னா நைட்டே போட்டுருமா, எங்கேயாவது நாய் ஓடி ஆடி அழிச்சிருமோ என்னமோன்ட்டு ஒரு பயம். நான் எப்பவுமே நைட்டே போட்டுருவேன். காலையில் இப்படி இந்த அளவுக்குலாம் இதே ரெண்டு மணி நேரம் ஆகுது. அதனால் நான் காலையில் நைட்டே போட்டுருவேன். சரிங்களா? இன்னைக்கு காலையில் பார்க்கலாம். நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு கோலம் போடுறதுக்கு. இங்கே பாருங்க, திடீர்னு மழை பன்னெண்டு மணிக்கு. இங்கே பாருங்க, நான் போட்ட கோலத்தை பாருங்க. ஃபினிஷிங் என்னன்னு காட்டுறேன். ஃபோட்டோ எடுத்து வச்சேன். இந்த கோலம் தான் நான் போட்டுட்டு தூங்குனது. ஒரு மணி ஆயிடுச்சு. தேர்லேயே நடுவில் பொங்க முட்டி வந்த மாதிரி சென்டரில். இப்போ பாருங்க என்ன கோலம். இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்படி மழை பெஞ்சா இப்படி மாட்டோம். இங்கே பாருங்க, எங்கள் வீடு மட்டும் இல்லை, பக்கத்து வீட்லேயும் அதே மாதிரி. அந்த லைன் எல்லார் வீட்லேயும் அதே தான். ஆனால் எப்பவுமே பொங்கலுக்கு இப்படி மழை வந்ததே இல்லைங்க. இந்த டைம் எப்படி நைட்டெல்லாம் எந்திரிச்சு பார்ப்பேன், நான் எதுவும் களைச்சி போட்டுருதா, ஏதாவது வண்டி எதுவும் போயிருதா அப்படின்னு ஓயாமல் எந்திரிச்சு பார்ப்பேன். ஆனால் இன்னைக்கு இப்படி மழை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சரி, அதையும் ஹாப்பி பொங்கலாக எடுத்துக்க வேண்டியதான், சந்தோஷமாக வச்சிட வேண்டியதான். கூட்டிட்டு இப்போ வேற கோலம் தான் போட போகிறேன். இங்கே பாருங்க, கூட்டினாலும் போக மாட்டேங்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேன். சிறுசாக ஒன்று போட்டுக்கலாங்க. கலர் கோலம் இல்லாமல் எப்படி பொங்கல்? ஆ.
நம்ம பொங்க வச்சிடலாங்க. நம்மளுக்கு நல்ல நேரம் பார்த்திங்கன்னா ஏழரை டு எட்டரை தான். ஆறு மணிக்கு முன்னால் பொங்கல் வச்சிட்டோம்னா நல்ல நேரம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நைட் போட்ட கோலமெல்லாம் களைஞ்சு போனனால திருப்பி கோலம் போட்டனால லேட் ஆயிடுச்சு. அதனால் நல்ல நேரத்துலேயே கோ வச்சுக்கலான்னு சொல்லிட்டாரு நம்ம வீட்டு தலைவர். சரின்னு ஏழரைக்கே பொங்கல் வச்சாச்சுங்க. அரிசி கழிஞ்சு தான் நான் தண்ணி ஊற்றுவேன், பால் ஊற்றிலாம் நான் வைக்க மாட்டேன். பானை பொங்கிருச்சுங்க. பொங்கினா நம்ம அரிசியை போட்டு சாமியை கும்பிட்டு சூரிய பகவானுக்காக தான் வைக்கிற பொங்கல் இது நம்ம. அதனால் சூரிய பகவானை கும்பிட்டுட்டு நம்ம அரிசியை போடலாங்க. தண்ணி எச்சா இருக்கனால கொஞ்சம் எடுத்துடலாம். முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து செஞ்சது தாங்க. அதனால் நெய் கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே ஊற்றிக்கலாம். கெட்டியாக இருக்குது விழுகலை. அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து, ஸ்பூன் எடுக்கிற வேலையெல்லாம் இல்லைங்க, கரண்டியில் அவ்வளோதான். நம்ம வேலை எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சுருக்கிறதுங்க. போடுறதெல்லாம் நான் மட்டும்தாங்க. பக்கத்தில் சார் உட்காந்துக்குவார் தலைவர். அவர் ஃபுல்லாக பொங்கல் பார்க்குறது வைக்கிறது எல்லாமே அவர் வேலை தான். போடுறது மட்டும்தான் நம்ம. பொங்கல் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் கொத்து இருக்குங்களே, நான் மஞ்சள் கொத்து கற்று கட்டுவேன். நீங்கள் எப்படின்னு தெரில. மஞ்சள் கொத்து போட்டு கட்டி சாமியை கும்பிட்டு இறக்கிடலாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா எப்படி பொங்க வைப்பாரோ, நாங்கள் மாட்டு பொங்கல் தான் வைப்போம். மாட்டு பொங்கலும் அஞ்சரைக்குள்ளே வச்சுருவார் எங்கள் அப்பா. ஆறு மணிங்கில சூரிய பகவான் வாரப்போ சாமி கும்பிடுறோம், ஆறு மணிக்கு சூரியன் உதிக்கிறப்ப சாமி கும்பிட்றோம்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அதே மாதிரி தான் நான் வருஷம் வருஷம் வைப்பேன். இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் பொட்டு வந்து எப்பயுமே அடுப்பு சாம்பலில் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. கோயிலில் வச்சாலும் சரி எங்கே வச்சாலும் சந்தன பொட்டெல்லாம் இப்போ வந்தது. எப்பயுமே அடுப்பு சாம்பலில் தான் பொட்டு வைக்கணும்பாங்க. எங்கள் அப்பாவும் அப்படி தான் சொல்லுவார். அதனால் நான் அடுப்பு சாம்பல் தொட்டு பட்டையாட்டம் போட்டுட்டேன். போட்டுட்டு இனி பார்த்திங்கன்னா படையல் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு நம்மளுக்கு எல்லாமே வேணுங்க. பொங்கலை இறக்கி வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா பிள்ளையார் வச்சு தாங்க சாமி கும்பிடுவேன். பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் ஒன்று, சாணி பிள்ளையார் ஒன்று. மஞ்சள் பிள்ளையாரில் அருகம்புல் மூணு புல் வைப்பேன் அருகம்புல். சாணி பிள்ளையாரில் பூசணி பூ வைப்பேன். அரசணிக்காய் பூசணிங்கிறாங்களே அந்த பூ வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேங்க. அது எங்கள் வீட்டிலேருந்து பழகிருச்சு. அரிசி ஒரு படி, பருப்பு ஒரு படி, நெல் ஒரு படி வைக்கணும். என்கிட்ட நெல் இல்லைங்க, நெல் இல்லை. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் எங்கள் வயலில் விளையிறத வச்சு எங்கள் அப்பா சாமி கும்பிடுவார். நெல், பருப்பு, அரிசி, பச்சை பயிறு இந்த மாதிரி தட்டைப்பயிரெலாம் வச்சு கும்பிடுவார். எனக்கு வந்து அது இல்லை. ஏன்னா நம்ம விளை நம்ம நிலத்துல நெ விளையிறத வச்சு தான் சூரிய பகவானுக்கு படைக்கிறதுன்னு எங்கள் அப்பா சொல்லுவாருங்க. அதனால இது நான் கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த தீர்த்தம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே தெளிக்கணுங்க. நம்ம வெளியே வச்சு சூரிய பகவானுக்கு படைக்கிறப்ப அந்த தீர்த்தத்தை வச்சு மஞ்சத்தூள் மட்டும் உள்ளே போட்டு அந்த தீர்த்தத்தை தெளிக்கணும். அந்த தீர்த்தம் தெளிக்கும் போது பாப்பானை பொங்க பொங்க சீதேவி சிரிச்சுக்கிட்டு வர வீட்டுக்குள்ளே மூதேவி முறிஞ்சு போக அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு எங்கள் அப்பா சொல்லி தான் அந்த தீர்த்தத்தை தெளிப்பார். எனக்கு மறந்து போச்சு. எனக்கு இந்த மூணு லைனு தான் தெரியும். அந்த மூணு லைனை மட்டும் தெரிஞ்சு தான் நான் சாமி கும்பிடுவேன். மறந்துச்சு, பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சுங்களா, அதனால் மறந்துருச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு பொங்கலுக்கு போனால் அது ஞாபகம் இருக்குது. நான் இங்கே இருந்தனால மறந்துருச்சு. நாங்கள் படையெல்லாம் போட்டு நான் எப்போயுமே மூணு தான் வைப்பேன். படையெல்லாம் போட்டு எடுத்து சாமி கும்பிட ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா தலைவர் வந்து கும்பிட்டுருவார்.
முதல்ல வந்து நம்ம பிள்ளையாருக்கு தாங்க சாமி கும்பிடுவோம். மஞ்சள் பிள்ளையாருக்கும் சாணி சாணி சாணம் பிள்ளையாருக்கும் தான் நம்ம சாமி கும்பிட போகிறோங்க. என் சின்ன தங்கம் ஊட ஊட ஹெல்ப் பண்ணுறாரு வாங்க. நான் இப்படி தான் சாமி கும்பிடுவேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம வாசல் வாசலில் வெளியே கேட்டு வாசலில் தாங்க வைப்பேன். ஏன்னா சூரியன் அதுக்கு நேராக கரெக்டாக வருவார். நேற்று கொஞ்சம் மழை மேகனால சூரியன் கம்மியாக தான் தெரிஞ்சார். இல்லைன்னா நான் ஆறு மணிங்கிலேயே பொங்கல் வச்சு முடித்தோடனே சூரியன் நல்லாவே தெரியும். அப்போ தான் உதிச்சு வருவார். நம்ம சூரியனுக்கு வச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு படைக்கிறப்ப நல்லாயிருக்கும். நேற்று கொஞ்சம் மழை, நைட்டெல்லாம் மழைங்க. அப்படின்னு லேட்டாக தான் வச்சேன். ஏழரைக்கு நல்ல நேரம் பார்த்தா வச்சேன். வச்சும் நம்மளுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. எப்போவுமே பொங்கல் வந்து நல்ல நேரத்தை பார்த்து வைக்கலாம். இல்லை நல்ல நேரம் பார்க்கல நேரத்துலேயே வைக்கணும்னா ஏ ஆறு மணிக்கு மேலே வச்சுக்கலாம். நல்ல நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பொங்கல் வைக்க ஆரம்பித்தாலே நல்ல நேரம் பார்த்தாங்க வைக்கணும். அது எங்கள் அப்பா சொல்லுவார். அதை கரெக்டாக அதை நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வருவேன். இந்த ட்ரிப்பு நல்ல நேரம் பார்த்து ஏழரைக்கு தான் வச்சேன். ஏன்னா மழை விழுந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. நைட்டெல்லாம் மழை கொஞ்சம் எல்லாம் நனைஞ்சிருச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த பானை ஓலை அது எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. நாங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். தலைவர் முதல்ல கும்பிடுவார், அதுக்கப்புறம் நான் கும்பிடுவேன். பாப்பா பையன் எல்லாம் கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு சூரியனை பார்த்து வணங்கிடுவோங்க. சூரியனுக்கு படைச்சிருவோம். இந்த படையல் போட்டதை நான் எடுக்க மாட்டேங்க. எப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் எடுக்க மாட்டேன். வெளியே வாசலில் தான் வச்சு போடுறேன். ஏன்னா எறும்பு ஈயெல்லாம் வந்து அந்த படையலில் அந்த பொங்கலை வந்து சாப்பிடும். நாங்கள் சாமிக்கு வச்சதை மட்டும் ஒரு துளி எடுத்து சாப்பிட்டு அப்படியே வச்சுருவோம். அந்த எறும்பு ஈயெல்லாம் சாப்பிட்டது போக தான் மிச்சத்தை எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வருவேன். நான் கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. அடுத்து பாப்பா கும்பிட்றா அப்படிங்க. அவங்களும் அவ்வளோதான், சிம்பிளாக தான் கும்பிட்டுக்குவாங்க. தீர்த்தத்தை கூட தெளிக்கவே மாட்டாங்க. அவ்வளோதான். ஏன்னா நம்ம என்ன செஞ்சு பழகுறோமோ அதை பார்த்தா நம்ம பையன் பிள்ளைய பழகுவாங்க. சரிங்களா? அதனால் இதெல்லாம் நம்ம பாரம்பரியம். நம்ம டவுனுக்குள்ளே இருக்கோம், அங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம்லாம் மாற்றவே மாற்றாதீங்க. என்றைக்குமே நான் சொல்கிறேன், நம்ம என்ன பாரம்பரியமோ அதை செஞ்சிங்கன்னா நம்ம பசங்களும் அதை பார்த்து பழகிக்குவாங்க. பார்த்தீங்கன்னா இதிலே தெரியும், பாப்பா அப்படியே இருந்துட்டா தம்பி மாலையை சேர்த்து பிடிச்சி தீர்த்தத்தை தெளிக்க முயற்சி பண்ணுறாப்புல. ஏன்னா நான் பண்ணினேன், அதை பார்த்துட்டு இருந்து தம்பி கற்றுக்கறாப்புல. எப்பயுமே நான் ஒன்று பார்த்தேன்னா அதை தம்பி கரெக்டாக பார்த்து பண்ணிக்குவாங்க. பார்த்தீங்களா? முயற்சி பண்ணுறாப்புல. வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் தாங்க மாடு. நம்ம வீட்டில் மாடு இல்லை, மாடு சாப்பிடுமோ என்னமோ எப்பவுமே கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மாடு புதுசாக வர சாப்பிடுமோ என்னமோன்னு பயந்துட்டு கொண்டு போனேன். கண்டிப்பாக அது சாப்பிட்டுருச்சு. ரொம்ப பிரியப்பட்டு சாப்பிட்டு இலையும் சேர்த்து சாப்பிட்டுருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மாடு சாப்பிட்றது பார்த்துட்டு. சாப்பிட்டு நம்ம குழம்பு எல்லா குழம்பு வைப்பாங்க, காய்கறி எல்லாம் போட்டு ஒரே குழம்பா ஒரு கூட்டு குழம்பு வைப்பேன். நைட்டே நான் பயிர் எல்லா வகை பயிரும் போட்டு ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு அது ஒரு துளி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு ரெண்டு போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ஏன்னா ஏன்னா அந்த கடலைகளுக்கெல்லாம் கொஞ்சம் காரமும் உப்பு இருக்கணுன்றக்காக வேக விட்ருவேன். முதல்ல அரசினிக்காய் எல்லா காய், நேற்று கொஞ்சம் காய் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். வாழைக்காய் மாங்காய் மேக்ஸிமம் போடுவாங்க. வாழைக்காய் நேற்று நான் வாங்கலை. மாங்காய் முள்ளங்கி கேரட் எல்லா காயுமே இருக்குங்க. போட்டு குழம்பு வச்சுருவாங்க. இது எப்படின்னா சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இத்தனை குழம்பு தீராது. நான் பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் கொடுப்பேன், எல்லாத்துக்கும் ஒரு தூக்கில் கொடுத்துருவேன். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் ரெண்டு நாளைக்கு கூட இந்த குழம்பு சூடு பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் எப்படின்னு தெரியல, ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன். சூடு பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும். ஒரு கார குழம்பும் இல்லாமல் ஒரு சாம்பாரும் இல்லாமல் ஒரு ஆட்டி குழம்பாட்டங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு எல்லா காய்கறியும் போட்டு வைக்கிறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு குண்டா வந்துருச்சுங்க. நாங்கள் இருக்கிறது நாலு பேர் தெரியாது. இந்த தக்காளி வெங்காயம் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வணக்கி அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். தேங்காயும் சில்லு சில்லாக போடணும். சில்லு சில்லாக போட்டால் அந்த குழம்பு கூட ஊட ஊட அந்த டேஸ்ட் நல்லா ஒரு அல்டிமேட்டாக. மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம சாப்பாடு சாப்பிட்றப்ப. ரெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு சரி எல்லாருமே நோம்பிக்கு முறுக்கு சுட்டாச்சு. நம்ம முறுக்கு சுடவே இல்லை. பார்த்திங்கன்னா நோம்பி முடிஞ்சிருச்சு. சரி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு முறுக்கு சுட்டுறலாம்ன்ட்டு முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. நமக்கு டைமே இல்லை. முறுக்கு சுட்டலான்ட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. மாவெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. குழம்ப தாளித்து கொட்டி சாப்பிட வேண்டியதாங்க. தாளிச்சாச்சு. தாளிக்கிறப்ப குழம்பு கம கம கமன்னு மணக்கும். நல்லா சுட சுட சாப்பாடை போட்டு குழம்ப நல்லா சாப்பாடுக்கு சென்டரில் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம விளையிற காய்கறிகளை வச்சு எல்லா காய்கறிகளும் வச்சு படைக்கிறது தான். ஆனால் இதுலேயும் கொஞ்சம் நான் கொண்டு போய் சாமிக்கு வச்சுட்டு வந்துடுவாங்க. கபோர்டு சாமிக்கிட்ட நம்ம வீட்டில் சாமி விளக்கு பற்ற வைக்கிறோம்ல, அதில் கொஞ்சம் இலையில வச்சு நான் வச்சுட்டு வந்துடுவேன். குழம்பு கலர் பாருங்கள் எப்படின்னு. சாப்பாடு குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நம்ம முறுக்கு சொல்லாங்க. அப்படி இப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப மணி பார்த்திங்கன்னா ஏழு ஆயிடுது. ஏழு மணிக்கு பார்த்தா காற்று மழை, வெளியே வச்சு முறுக்கே சுட முடியாதாட்டிருக்கு. சாரல் காற்று. தை மாதம் தாங்க இந்த ட்ரிப்பு மழை. எப்பவுமே தை மாதம் வந்து இந்த கோலத்தெல்லாம் அழிக்கவே அழிக்காது. ஆனால் இந்த வருஷம் வந்து கோலத்தெல்லாம் அழிச்சிருச்சு. ரெண்டு ரெண்டு வேலையாக வச்சிருச்சு எனக்கு. வெண்ணெய் கொஞ்சம் போட்டு பிணையுவாங்க. வெண்ணெய் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. சரி இந்த நெய் நம்ம வீட்டில் உருக்குனது தான், நெய் ஊற்றிக்கலாம்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றியாச்சு. கூட மாட என் பையன் தான் ஹெல்ப் பண்ணுவான். அப்படி இந்த இந்த க முறுக்குக்கு நான் அளவு சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ பொட்டுக்கடலை போடுங்க. கால் கிலோ பொட்டுக்கடலை போடுங்க. இருபத்தஞ்சி கிராமு உளுந்து போடுங்க. முறுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே தட்டத்தில் புளிய மாட்டேங்க. இந்த கை முறுக்கு குச்சி முறுக்கு மட்டும் தான் என் பையன் முள்ளு முறுக்கு மட்டும் தான் தட்டத்தில் புளிஞ்சு வச்சுருக்காப்புல. நான் எப்பவுமே இப்படித்தான் புளிவேன் பார்த்துங்க. நம்ம ஒரு ஆளே போதுங்க, ரெண்டு பேர்லாம் தேவையே இல்லை. இப்படி புளிஞ்சு புளிஞ்சு எடுத்து போட்டு அடுப்பு பக்கத்தில் உட்காந்து இப்படி போட்டு போட்டு நம்மளே எடுத்துக்கலாம். ரெண்டு பேரில் ஒரு ஆள் புளியறக்கு ஒரு ஆள் எடுக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படாது. பார்த்தீங்களா? இப்படி தான் நான் எப்பவுமே சுடுவேன். ஏன்னா மாவு கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சோம்னா அந்த வேஷ்டியில் புளியிறோம்ல, அந்த ஈரம் தண்ணியை வந்து அந்த வேஷ்டி இழுத்துரும்.
எங்கள் பையனுக்கு இந்த முள்ளு முறுக்கு பிடிக்கும். அதனால் அவர் மட்டும் இந்த முள்ளு முறுக்கு சுற்றினார். மற்ற அந்த முறுக்குலாம் நான் தான் சுற்றினேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. நான் சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கிலோ கடலைக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை, இருபத்தஞ்சி கிராம் உளுந்து. உளுந்தை வந்து வறுத்து அரைச்சி போடணுங்க. அரிசியை கழுவி காய வச்சிடணும். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.